வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Castrol India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கம்பெனியோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷார்ட்டாக நம்ம பார்த்துருவோம். இவங்க 160 கம்பெனிக்கு வந்து ப்ராடக்டை வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. அப்போ இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுதா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அது கூகுள் கூட்டப்பட்ட கேட்டேன். அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. எங்கெங்கேனாக்க சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்னாக்க சிங்கப்பூர், ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, பெல்ஜியம், அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். தென் சப்சிக்வெண்ட்டாக இந்தியாவில் வந்து இவங்க மார்க்கெட் ஷேர் வந்து நம்பர் 1 அப்படிங்கிற கேட்டகரியில் கொண்டு வராங்க. இவங்க இன்னொரு டேட்டா கொடுக்குறாங்க, 7 லிட்டர் பெர் செகண்ட் வந்து இந்தியாவில் சேல் ஆகுது அப்படின்னு சொல்லி டேட்டாவும் கொடுக்குறாங்க. இப்போ அடுத்தாப்புல வந்து மார்க்கெட்டோடைய சேஞ்சிங் சினரியோ எப்படி இருக்குது, மார்க்கெட்டோடைய சேலஞ்சஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்க்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ, ப்ராடக்டோட அப்டேஷன்ஸ் எல்லாமே இவங்க வந்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் பிராண்ட் பில்டிங் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய மார்க்கெட் டேட்டா பிரகாரம் இவி வெஹிக்கிள்ஸோடைய சேல்ஸ் வந்து ரைஸ் ஆகுது. இது ஒரு மார்க்கெட் சேலஞ்ச். அப்போ என்ன ஆகுதுன்னா இவி வெஹிக்கிள்ஸுக்கு இவங்களால என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கும்போது தான் மார்க்கெட்டில் சஸ்டெயின் ஆக முடியும். அதுக்கான சொல்யூஷன் இருக்கானா இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து பார்த்தோம்னாக்கா ரூரல் மார்க்கெட் ஷேர் வந்து டூ வீலர் செக்ஷனில் வந்து கேட்டகரிஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வராங்க. இது வந்து மார்க்கெட்டில் இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரூரலில் கேஸ்ட்ரால்னு பிராண்ட் பில்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, இது வந்து ஒரு நல்ல சேல்ஸை பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். தென் பிராண்ட் என்கேஜ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கராக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து இன்டிஃபரெண்ட் ஆயில் வந்து இன்டிஃபரெண்ட், அதில் இவங்களுடைய டெக்னாலஜின்னு இருக்கும், அதுதான் டிஃப்ரென்சியேஷன். அதை கஸ்டமர் ஃபீல் பண்ணுவாங்களான்னாக்க அது நேரடியாக நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. அப்போ சேலஞ்ச் இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பிராண்ட் பில்டிங்கில் தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய இன்னொரு டேட்டா நான் அக்சஸ் பண்ணி பார்க்கும்போது பிராண்ட் பில்டிங்க்கு மாத்திரம் கிட்டத்தட்ட 46-50 கோடி ரூபா கிட்டக்க பெர் ஆனம் வந்து இவங்க செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இன்னொரு டேட்டாவில் நான் படிக்க முடிஞ்சுச்சு. தென் CONSUMER மார்க்கெட்டில் இது வந்து எஸ்யூவிக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் சரியாக வருது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எஸ்யூவிக்கு உண்டான அளவுக்கான அந்த டெக்னாலஜி ஓரியன்டான லூப்ரிகேஷன்ஸ் வந்து அவங்க கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் கஸ்டமர் நமக்கு வந்து அந்த டிஃப்ரென்சஸ் தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும். டெக்னிக்கல் பர்சனுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ் தெரியும்.
அப்போ பிராண்ட் பில்டிங் தான் இருக்கிறதுலே ரொம்ப வந்து கீ பாயிண்ட்டாக இவங்களுடைய மார்க்கெட்டை சஸ்டெயின் பண்ணுறதுக்கும் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் சேலஞ்சஸ் எல்லாத்துக்கும் இவங்க சொல்யூஷன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் மார்க்கெட்ல இந்த சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆன்வர்ட் அப்படின்னு சொன்னாக்க இப்போ கரண்டாக போய்கிட்டு இருக்கிறதுல automotive, physical expansion and services இதெல்லாம் வந்து மொபிலிட்டியில வந்து இவங்க ஒரு சொல்யூஷனாக கொடுக்குறாங்க. பவரிங் க்ரோத் இன் மொபிலிட்டியில சர்வீஸ் கொடுக்குறாங்க. பட் இதை வந்து எனக்கு இதுக்குமே எப்படி அவங்க சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. தென் அப்வர்ட்ல வரும்போது இண்டஸ்ட்ரியல் பெர்ஃபார்மன்சஸ்க்கு லூப்ரிகன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல ஆட்டோமேட்டிவ்ல இருக்கக்கூடிய லூப்ரிகன்ஸ், அதுக்கு அடுத்து மார்க்கெட் எக்ஸ்பான்ஷனுங்கிறது இண்டஸ்ட்ரியல்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. கேபெக்ஸ் கூட இவங்க கொஞ்சம் அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க இண்டஸ்ட்ரியல் மார்க்கெட்டுக்கு என்ஹான்ஸ் பண்றதுக்காக. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இப்போ இண்டஸ்ட்ரியல் கால் ஃபோக்கஸ் பண்ணும்போது இவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ஃபார்வர்டு அப்படிங்கும்போது ஃபியூச்சர்ல ஈவியோட சேல்ஸ் ஜாஸ்தியாகுது. அதனால ஈவிக்கு வந்து எனக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, வெறுமனே ஒரு மோட்டர் தானே, அதுக்கு என்னடா ஆயில் போட போறாங்க அப்படின்னு நினைச்சோம்னாக்க ஈவி ரெடி ஃப்ளூயிட்ஸ்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அது எப்படி வருதுங்கிறது இவி வெஹிக்கிள்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் நமக்கு தெரியும். தென் டேட்டா சென்டருடைய கூலிங் சொல்யூஷன். இப்போ இந்த கீ பாயிண்ட் வந்து கேஸ்ட்ராயிலுக்கு வந்து நமக்கு பெரிய மார்க்கெட் இருக்குங்கிறத நான் அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, நான் வந்து இன்னொரு டேட்டா சென்டருக்கு உண்டான ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது டேட்டா சென்டருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு 5-10 வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட 2,60,000 கோடி ரூபாய்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அதுக்கான இதை படிச்சுட்டு இருந்தேன். ஸோ இவங்க வந்து என்ன பண்றாங்க, டேட்டா சென்டருக்கான கூலிங் சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது இண்டஸ்ட்ரியலுக்குள்ள வருதா, டிஜிட்டல் இண்டஸ்ட்ரியல்ஸ்குள்ள வருதா, எப்படி வந்தாலும் சரி மார்க்கெட் எக்ஸ்பான்ஷனுக்கு இவங்க ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்போ ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் நமக்கு கார், மோட்டார் சைக்கிள்ஸுக்கு, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கிறது நமக்கு தெரியும். இவி வெஹிக்கிள்ஸுக்கு உண்டான ஒரு ஃப்ளூயிட் தான் இருக்கு. இந்த ஃப்ளூயிடை வந்து போட்டு வச்சிருக்கிறாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இவங்களுடைய OEM relationship வந்து Maruti Suzuki, SKF, Vestas, Tata Motors, Siemens, Bosch, Hero, MG, JCB, Mahindra, GE இதோடெல்லாம் இவங்களுடைய OEM ரிலேஷன்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் வின் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவங்க வந்து இதுதான் எக்ஸ்பேண்டிங் ப்ரெஷரில் வந்து இப்போ ப்ரெசன்ஸில் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட் பிராண்ட் பில்டிங் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் யார் யார் எப்படி இப்படி வராங்கிறது தெரியல. Then expansion into the previously updated sectors, அது வந்து ஏர் ஸ்பேஸில் இருக்குது, அது ஒன்று பார்க்குறாங்க. கெமிக்கல் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸில் ஏதோ செய்கிறாங்க. லோக்கலைஸ்டு சொல்யூஷன்ஸ் இவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் various range of products for the auto care இருக்குங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ அந்த கம்பெனி வந்து இண்டஸ்ட்ரியல் சொல்யூஷன் இவங்க போகும்போதும் சரி, அதுக்கப்புறம் டேட்டா சென்டர் சொல்யூஷன் போகும்போதும் சரி, ஒரு பெரிய மார்க்கெட் வந்து இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறதுக்கான தெளிவு நமக்கு இந்த இடத்துல இருந்து கிடைக்குது.
இப்போ இவனுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 234 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 197 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇயோட வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ மார்க்கெட்டில் இவங்களோட இபிஎஸோட டிடிஎம் நமக்கு எப்போ ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு, கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒன் இயரா பீட்டா ஸ்கோர் 1.05ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 10% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 6.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது செப்டம்பர்ல வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 9% கிட்டக்க கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூ வந்து செப்டம்பர் மாதம் செகண்ட் குவார்ட்டருக்கு ஒரு 9% கிட்டக்க கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரியாலிட்டியில எப்படி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய quarterly performances year on year கம்பேரிசன்ங்கிறது June 2025 June 2024 compare பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 6.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 5.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க, 50 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 இன்க்ரீஸ் ஆகி 2.5 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது 0.1 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. இப்போ இந்த 5 குவார்டரா பார்த்தோம்னா இந்த 9 அப்படிங்கிற இடத்துல ஃப்ராக்ஷனா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பெரிய லெவல்ல கீழே விழுகாம அதே ஏரியாக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 9ஐ பிரேக் அவுட் பண்ணிட்டு போனான்னாக்கா அடுத்த ஒரு ஸ்டெப் அப் மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.19% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எஃப்ஐஎஸ் 0.33% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் 2.7ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோட கரண்ட் ஹோல்டிங் 25.2ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 10.3ஆவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 23.7, ஃபேர் ப்ரைஸ் 71.92, 71.92, current price 197, fair price current ப்ரைஸோட ratio 2.75 வருது. எப்போ நமக்கு வந்து செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்குள்ள வருதோ அப்போவே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்கே பிஇ 20 வந்திருக்கு, ஆனால் பிபி 8.34ன்னு போயிருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இந்த லெவல்ல இருந்து இவங்க கரெக்ஷன் ஒன்று எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 2.5க்கு வருது அப்படின்னு சொன்னால் இது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகக்கூடியது 179. அதே சமயத்தில் 1.75 அந்த லெவல் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்குதுன்னா 125, 1.5 வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா 107ன்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு சப்சிக்வெண்ட் இயர்ஸில் இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் இந்த 2.5 தாண்டி 4, 4.5, 5 வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். அது அவங்களுடைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுடைய கேப்பபிலிட்டியை பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நிலையில இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். கரெக்ஷன் வந்துச்சுன்னா நமக்கு அட்வான்டேஜ் அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து மனசை நம்ம அந்த லெவலில் மனசுல நம்ம வந்து நிறுத்திக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 9.7, அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.43ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 2.10ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 0.3 அட்வான்டேஜா இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறது first inference. Second inference, previous குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படின்னு சொல்லும்போது இங்க இந்த லெவல்ல எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு சொன்னா Q1 ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணும்போது அது சஸ்டெயின் ஆகுறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அப்ப இவனோட இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் குவார்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அவன் அதுலேருந்து அதோட ஹைட்டு போனதுக்கு பிறகு ஒரு மிட் பாயிண்ட் லெவலில் கரெக்ஷன் வரலாம், இல்லாட்டி ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வரைக்கும் கூட கரெக்ஷன் வரலாம். மோஸ்ட்லி மிட் பாயிண்டோட கரெக்ஷன் வந்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 102லேருந்து 143ன்னு வருது. 119 மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. ஆனா இப்போ இவன் இதை கடந்து தான் போயிருக்கிறான். ஸோ இப்போ கரெக்ஷன் வந்துச்சுனாக்க இந்த ரீஜன்ல இவங்க எங்க வேணாலும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது பிபி ஜோன் எடுத்திருக்கிறோம், R1 எடுத்திருக்கிறோம். R1 break பண்ணான்னா R1 R2ஓட மிட் பாயிண்ட் எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம பிரைஸ் ஓவர்வியூ பார்ப்போம். பிபியோட பாட்டம் 91லேருந்து 93, பிபி 125லேருந்து 127, பிபியோட டாப் 167லேருந்து 169, பிபிக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 193, R1 218லேருந்து 219, R1க்கும் R2க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் 275லேருந்து 278.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். போன குவார்ட்டருக்கு வந்து லோ எங்கே வச்சிருக்கிறான்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாசத்தோட அந்த பிப்ரவரி ஜனவரி டு மார்ச் அதில் வந்து பார்த்தோம்னாக்கா பிபியோட டாப்ல லோ வச்சுட்டு R1 வரைக்கும் பூஸ்ட் ஆயிருக்கிறான். பூஸ்ட் ஆகிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடைச்சிருக்கிறானா இந்த இடத்துல பார்த்தோம்னா உடைச்சிருக்கிறான். உடைச்சிட்டு சஸ்டெயின் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம பார்த்தோம். இமீடியட்டா சஸ்டெயின் பண்ணாம ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டான். இப்போ இந்த இடத்துல இவனுக்கு ரெண்டு சான்ஸ். ஒன்று, இந்த மிட் பாயிண்ட் டு R1 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். சப்போஸ் மிட் பாயிண்ட்டை உடைச்சானா ப்ரீவியஸ் உடைய டாப் இந்த ரேஞ்சுக்குள்ள கரெக்ஷன் எடுக்கலாம். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் அது சொதப்பி விட்டுச்சுன்னா பிபி வரைக்கும் கூட கரெக்ஷன் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா R1 மேலே பிரேக் பண்ணான்னா நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு மிட் பாயிண்ட் 225, அதாவது R1 R2ஓட மிட் பாயிண்ட் 275லேருந்து 278. இதுக்கு மேலே போறானாங்கிறது அவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.